Welcome to Teaching Tech. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fourth standard Tamil second term பாடம் இரண்டு, எல்லோரும் இப்படியே இருந்துவிட்டால். Subscribe பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. Okay, book back answer. Book back answer பயிற்சி வினாக்கள். ஃபஸ்ட் ஒன், சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? ஃபர்ஸ்ட் ஒன், பாய்ந்தோடும். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பாய்ந்தோடும். பாய்ந்தோடுறதை எப்படி பிரிக்கிறது? பாய்ந்து கூட்டல் ஓடும்னு வரும். இந்த ஃபோர் ஆப்ஷன் இருக்குது. இதில் கரெக்டான ஆன்சர் பார்க்கணும். பாய் கு ஃபஸ்ட் ஒன் வந்து பாய் கூட்டல் தோடும், இரண்டாவது பாய்ந்து கூட்டல் ஓடும், மூன்றாவது பயந்து கூட்டல் ஓடும், நான்காவது பாய் கூட்டல் ஓடும். இந்த நான்கு விடைகளில் சரியானது இரண்டா இரண்டாவது பாய்ந்து கூட்டல் ஓடும். இதுதான் சரியான விடை. பாய்ந்தோடும். இந்த தோ வந்து சே சேஞ்சஸ் ஆகி, அதாவது மாறி பாய்ந்து கூட்டல் ஓடும்னு வரும். இதுதான் கரெக்ட் ஆன்சர் பி. ஆன்சர் ஆ, பாய்ந்து கூட்டல் ஓடும். இரண்டாவது கேட்குறேன், அதுக்கு சரியான விடை சொல்லுங்க பார்ப்போம். காலை கூட்டல் பொழுது. இச்சொற்களை சேர்த்து எழுதினால் கிடைப்பது. உங்களுக்கு விடை தெரியுமா? தெரிஞ்சால் இந்த ஒரு அஞ்சு செகண்டில் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. விடை காலை பொழுது, காலை பொழுது, காலப்பொழுது, காலப்பொழுது. இந்த நான்கு விடைகளில் சரியானது எது? சரியானது காலை பொழுது. இதுதான் சரியான விடை. அடுத்த தேர்ட் ஒன், பின் வருவனவற்றுள் இது இயற்கை இல்லை டேஷ். பின் வருவனவற்றுள் எது இயற்கை இல்லை? இயற்கையை நம்ம கொடுத்துருப்பாங்க ஒரு நாலு ஆன்சர். அதில் சரியான விடையில் இயற்கை இல்லை இல்லைன்றதை மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மலை, இரண்டாவது காடு, மூன்றாவது நெகிழி, நான்காவது நிலம். இதில் எல்லாமே இயற்கை. மலை, காடு, நிலம்னா இயற்கை. நெகிழிங்கிறது நம்ம பிளாஸ்டிக் ரோம், அது தமிழ் பேர் தான் நெகிழி. அதில் இயற்கை கிடையாது. அதுதான் நெகிழி தான் சரியான ஆன்சர். இயற்கை இல்லைங்கிறது நெகிழி. நெகிழி தான் இயற்கை இல்லை. அடுத்தது நான்காவது, குனிந்து. இச்சொல் குறிக்கும் பொருள். குனிந்து என்னுடைய சொல் என்ன, என்னுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து வியந்து, இரண்டாவது விரைந்து, நான்காவது மூன்றாவது துணிந்து, நான்காவது வளைந்து. இந்த நான்கு விடைகளில் சரியான விடை குனிந்து. பொருள் வந்து வளைந்து, குனிந்து வளைந்து. நான்காவது விடை ஈ தான் ஆன்சர் சரியானது, வளைந்து. அடுத்தது ஐந்தாவது, தன் கூட்டல் உடைய. இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது தன்னுடையன்னு வரும். இன்னு கூட்டல் ஊ நூ அப்படின்னு வரும். த இன் இன்னு போட்டு அதனுடைய ஊன்னு போட்டுறது பதிலாக நூன்னு மாறும். இந்த ஊ வந்து நூவாக மாறும். த என் நூ டை எ அப்படின்னு வரும். தன்னுடைய. ஃபஸ்ட்டு க தான் கரெக்டான ஆன்சர். நான்கு ஆப்ஷன் இருக்குது. சரியானது முதலில் இருக்கிறது தான் தன்னுடைய. இரண்டாவது தன் கூட்டல் உடை, தன்னுடையன்னு இருக்குது, தன் உடையன்னு இருக்குது, அப்படி இருக்குது. மூன்றாவது தன்னுடைய அப்படின்னு இருக்குது. நான்காவது நான்காவது தன் உடையைன்னு இருக்குது. இந்த நான்கு விடைகளில் சரியானது தன்னுடைய, அதாவது முதல்ல இருக்கிறது தான் சரியான விடை, தன்னுடைய. அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், இயற்கை உரங்களை பயன்படுத்துவதால். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. முதலில் செயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? செயற்கைனா நம்ம செ க உரம் போடுறோம்ல, அது செயற்கை உரம். அந்த உரத்தை பயன்படுத்தினால் என்னென்ன விளைவுகள் அந்த பூமியில் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. விடை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நமக்கு நோய்கள் வருகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நமக்கு நோய்கள் வருகின்றன. உணவுகள் உயிர்ச்சத்து இல்லாத சக்கைகளாக மாறிவிடுகின்றன. இதுதான் அதனுடைய விளைவுகள். செயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் யாவைன்னு கேட்குறாங்க. நம்ம விடை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நமக்கு நோய்கள் வருகின்றன. உணவுகள் உயிர்ச்சத்து இல்லாத சக்கைகளாக மாறிவிடுகின்றன. இதுதான் சரியான விடை. அடுத்து இரண்டாவது, நிலத்தை தெய்வமாக வணங்க வேண்டும் என தாத்தா கூற காரணம் என்ன? நிலத்தை தெய்வமாக வணங்க வேண்டும் என தாத்தா கூற காரணம் என்ன? விடை நெல், கரும்பு, நெல், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, துவரம்பருப்பு, எண்ணெய் வித்துக்கள், காய்கள், பழங்கள் இத்தனையும் நிலத்தில் விளைகின்றன. அதனால் அதனால் நெல், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, துவரம்பருப்பு, எண்ணெய் வித்துக்கள், காய்கள், பழங்கள் இத்தனையும் நிலத்தில் விளைகின்றன. அதனால் நாம் நிலத்தை தெய்வமாக வணங்க வேண்டும் என தாத்தா கூறினார். கூற காரணம் இருக்குல்ல, கூறினார் எழுதினா போதும். கூறினார், கூறி போட்டு நார் போடணும், கூறினார். இதுதான் சரியான விடை. இதெல்லாம் அடிச்சுட்டு எழுதணும். கூறினார். அடுத்தது மூன்றாவது, எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால் என இளமாறன் ஏன் கூறினான்? எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால் என இளமாறன் ஏன் கூறினான்? இதற்கு சரியான விடை, நாம் என்ன பணத்தையா சாப்பிடவா முடியும்? நாம் என்ன பணத்தையா சாப்பிடவா முடியும் என்றான் இளமாறன். யாருமே உழவு தொழிலை செய்யலை என்றால் என்னவாகும் என்றான் இளமாறன். எல்லாரும் இப்படியே இருந்துவிட்டால் என் இருந்துவிட்டால் என இளமாறன் ஏன் கூறினான்னு கேட்குறாங்க. எல்லாருமே இப்படியே இருந்துட்டால் என்ன ஆகுது அப்படின்னா விடை என்ன ஆகுதுன்னா, நாம் என்ன பணத்தையா சாப்பிட முடியும் என்றான் இளமாறன். யாருமே உழவு தொழிலை செய்யவில்லை என்றால் செய்யலை என்றால் என்னவாகும் என்றான் இளமாறன். என்னவாகும் என்றான் இளமாறன். இதுதான் சரியான விடை. அடுத்தது அகர முதலியை பார்த்து பொருள் அறிக. அகர முதலியை பார்த்து பொருள் அறிக. மாசுன்னு கொடுத்துருக்காங்க. மாசு, அதுக்கு வந்து அகர முதலியோட பொருள் என்னென்னா அழுக்குன்னு அர்த்தம். மாசு என்றால் அழுக்கு. வேளாண்மை உழவு. வேளாண்மை உழவு.
அகர முதலியை பார்த்து பொருள் அறிக. மாசுனா அழுக்கு, வேளாண்மை உழவு. அடுத்து சொற்களை இணைத்து தொடரை நீட்டித்து எழுதுக. ஒரு தொடர்னா அதை அப்படியே ரெண்டாக மாற்றணும், ரெண்டு மூணாக மாற்றணும், மூணு நாலாக மாற்றணும், அப்படி நீடித்து எழுதணும். எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, படித்தேன், நான் படித்தேன், படித்தேன்னு கொடுத்துருக்காங்க. அதில் எப்படின்னா ஒன்று ஒன்றா சேர்க்கணும், ஒரு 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 சொற்களாக சேர்க்கணும். நான் படித்தேன், நான் நேற்று படித்தேன், நான் நேற்று பாடம் படித்தேன், நான் நேற்று தமிழ் பாடம் படித்தேன். இப்படி இருக்குது. ஒரே ஒரு ஒரு சொல்லு தான். அந்த சொல்லை அப்படியே நீடிச்சு எழுதணும். இரண்டு தொடர், மூன்று தொடர், நான்கு, ஐந்து சொல்லு அப்படின்னு அப்படியே அடுக்கிக்கிட்டே வரைந்தால் இருக்குது. அதை எப்படி நீடிச்சு எழுதலாம்னா, மீனா வரைந்தாள், மீனா நேற்று வரைந்தாள், மீனா நேற்று படம் வரைந்தாள். அடுத்தது லாஸ்ட் ஒன்று வந்து மீனா நேற்று பொம்மை படம் வரைந்தாள் அப்படின்னு நம்ம எழுதணும். நீட்டிச்சு எழுதணும். வரைந்தாள், மீனா வரைந்தாள், மீனா நேற்று வரைந்தாள், மீனா நேற்று படம் வரைந்தாள், மீனா நேற்று பொம்மை படம் வரைந்தாள் அப்படின்னு நீடிச்சு ஒரு வேர்டை ஒரு சொல்ல இரண்டு சொல் மூன்று சொல் அப்படின்னு இப்போ நீடிச்சு எழுதணும். இதுதான் சரியான விடை. அடுத்தது நிறுத்தர் நிறுத்த குறியீடுக, நிறுத்த குறியீடுகன்னு இருக்குது. அது எப்படின்னா இந்த comma, full stop, quotation mark, question mark அதெல்லாம் எழுதுறது தான் இந்த நிறுத்தற் குறியீடுக. ஃபஸ்ட் ஒன், நெல், கம்பு, கேழ்வரகு போன்றவை தானியங்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் நெல்லுக்கு அடுத்து கம்புன்னு இருக்குது. அதுக்கு பதிலா ஒரு கமா சின்னதாக காற்புள்ளி விடணும். நெல்லுக்கு கொடுத்துல ஒரு கமா, அதுக்கு ஒரு கமா, நெல் கம்பு, கம்புக்கு ஒரு கமா, கம்புக்கு அப்புறம் கேழ்வரகுன்னு அதுக்கு ஒரு கமா, நெல்லுக்கு ஒரு கமா, கம்புக்கு ஒரு கமா, கேழ்வரகுக்கு அப்புறம் ஒரு நம்பர் எதுவும் இல்லை, அதனால் அதை கம்மாலாம் போட வேணாம். அப்படி லாஸ்ட்டாக போட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சா போதும். நெல், கம்பு, கேழ்வரகு போன்றவை தானியங்கள், ஃபுல் ஸ்டாப் வச்சணும். நிறுத்தற் குறியீடு, அது ஃபுல் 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 ஸ்டாப். அடுத்தது இங்கே ரெண்டு கமா போட்டு லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சா போதும். அடுத்தது செகண்ட் ஒன், வெண்டைக்காய் உடலுக்கு நல்லதுன்னு இருக்குது. வெண்டைக்காய் உடலுக்கு நல்லது, இது நார்மலாக உள்ளது, அதனால் லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சா போதும். லாஸ்ட்டாக நிறுத்தற் குறியிட்டால் போதும். அடுத்தது மூன்றாவது, ஆஹா, ஆஹானாலே ஆச்சரியக்குறி, ஒரு ஆச்சரியக்குறி போடணும். பயிர் அழகாக உள்ளது, அதுக்கு ஒரு ஆச்சரியக்குறி. ஆஹா அப்படி அதுக்கு ஒரு ஆச்சரியக்குறி. ஆச்சரியக்குறினா எக்ஸ்கிளமேட்ரின்னு சொல்லுவாங்க. ஆஹானா அதுக்கு ஒரு ஆச்சரியக்குறி. பயிர் அழகாக உள்ளதே அதுக்கு ஒரு ஆச்சரியக்குறி. அப்போ ரெண்டு ஆச்சரியக்குறி வரும். அடுத்தது நான்காவது, அடப்பாவமே, இதுவும் ஆச்சரிய ஆச்சரியமாக தான் சொல்கிறது, அதனால் இதுக்கு ஒரு ஆச்சரியக்குறி. அப்படின்னா நாம் எதைத்தான் சாப்பிடுவது அப்படின்றது, அப்போ அது கொஸ்டின் மார்க். எதைன்னு இருக்குல்ல, அதுக்கு இது கொஸ்டின் மார்க் மாதிரி போடணும். அப்படின்னா நாம் எதை எதைன்னு இருக்குல்ல, அதனால் அது கொஸ்டின் மார்க். எதைத்தான் சாப்பிடுவது கொஸ்டின் மார்க் போடணும். அடப்பாவமே அதுக்கு வந்து ஆச்சரியக்குறி. அப்படின்னா நாம் எதைத்தான் சாப்பிடுவது அப்படின்றது, அப்போ கொஸ்டின் மார்க். இது நிறுத்துற குறியீடுனா ஃபுல் ஸ்டாப், கமா, ஆச்சரியக்குறி, கொஸ்டின் மார்க் இதெல்லாம் வர்றதான் நிறுத்துற குறியீடுங்க. அடுத்தது புதிய சொற்களை உருவாக்கலாமான்னு இருக்காங்க. இங்கே பாக்ஸில் ஒரு நாலு அது நம்பர்ஸ், அதாவது ஃபுல் ஸ்டாப் வச்சது, மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் கலந்துருக்கு. ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இல், பா, ரு, வா அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பல் ஊர்னு கொடுத்துருக்காங்க. பா எங்கே இருக்குது பாரு, பா இல் பல். அடுத்தது ஊர், ஊ இர் எங்கே இருக்குது? இர் ரா எங்கே போட்டிருக்காங்க? இர் ஊருன்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? ப பல சொற்களை உருவாக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பா இல் பால் இருக்கா? பா இல் பால், பல்லு வந்து பாலாக மாறுது. அடுத்தது பார், பா இர் பார், வாய் வாய் வாய், கால் காயில் கால், காற்று கா கா இற்று காற்று, ஏடு ஏடு ஏடு, காலை காலை காலை, நாடு நாடு நாடு, ஓடு ஓடு ஓடு, காடு காடு காடு, கலை கலை கலை, நாய் நா இ நாய், ஊற்று ஊ இற்று ஊற்று, காற்றுன்னு எழுதுகிறோம், அப்புறம் ஊற்றுன்னு எழுதுகிறோம், அப்புறம் நாற்றுன்னு எழுதலாம், நா இற்று நாற்றுன்னு வரும். பாய் பாய் பாய், பற்று ப எற்று பற்று, பற்றுதல்னா ரொம்ப நெருங்கி சொந்தமாக இருக்கிறது தான் பற்றுன்னு சொல்லுவோம். தலை தலை தலை, கண் க என் கண், பண் பா என் பண், நாற்று நா எற்று நாற்று, நகம் நாகம் நாக எம் நாகம், காகம் காக எம் காகம், பாகம் பாக எம் பாகம், பாடு பாடு. இதை வச்சு நம்ம என்ன பண்ணோம்? ஒரு சில வேர்டு பாக்ஸில் போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணோம்? புதிய சொற்களை உருவாக்கணும். நிறைய இருக்குது, இன்னும் வே எவ்வளோ வேணாலும் எழுதலாம். என்னால் முடிஞ்சது இவ்வளோ எழுதியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் எழுதிக்கலாம். அடுத்து படத்தை பார்த்து விடுகதைகளை உருவாக்குக. படத்தை பார்த்து விடுகதைகள் உருவாக்குக. ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு வீடு கொடுத்துருக்காங்க, அதில் ரெண்டு வாசல் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா, ஒரு வீடு இரு வாசல். விடுகதை என்னென்னா ஒரு வீடு இரு வாசல். இரண்டாவது பச்சை பெட்டி, இங்கே வெள்ளை முத்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா, பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்னு விடுகதை எழுதலாம். அடுத்தது அகர வரிசைப்படுத்துக. இங்கே மாறி மாறி கொடுத்துருப்பாங்க, தா வரிசையில் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? தேன், தாளம், தவ்வை, துடுப்பு, தென்னை, தையல், தோழமை, தீ, தூய்மை, தொகை, த திட்பம், தளிர்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஒரு வேர்டு க ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்ம. ஃபஸ்ட்டு ஒன்று தாள ஆரம்பிக்கணும். தா ஃபஸ்ட்டு ஒன் தளிர், செகண்ட் ஒன் தாளம், தா தா தாள தாளம், மூன்றாவது திட்பம், மூன்றாவது திட்பம், நான்காவது தீ, நான்காவது தீ, அடுத்தது தீ தீ, அடுத்தது தூ, தூள் என்ன வேர்டு வருது? தூ, துடுப்பு, துடுப்பு எழுதுறோம். அதுக்கு அடுத்தது தூய்மை, தூய்மை, அஞ் ஆறாவது தூய்மை, அடுத்தது தூ, தூக்கு அடுத்தது தே, தென்னை, தே தென்னை, தே தென்னை, தென்னை இருக்கு தென்னை. அடுத்து தே, தேல தேன், தேன் இருக்கு ஃபஸ்ட் ஒன்று இருக்கும் தேன். அடுத்தது தை, தையில் தையல், தையல். அடுத்தது தொகை, தோ, தோவில் எங்கே இருக்குது? தொகை, தோ கடைசி இருக்கு பாருங்க தொகை, தொகை. அதுக்கு அடுத்தது தோழமை, தோழமை இது இருக்கு பாருங்க, தையலுக்கு பக்கத்தில் தோழமை இருக்கு பாருங்க, தோழமை. அடுத்து தவ்வை, தளிர், தாளம், திட்பம், தெய், துடுப்பு, தூய்மை, தென்னை, தேன், தையல், தொகை, தோழமை, தவ்வை. தா வரிசை இருக்குல்ல, தா தா தீ தீ, அந்த வரிசையில் இருக்கிற அந்த வேர்டை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எழுதினாலே இந்த இது அகர வரிசைப்படுத்த முடியும். பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subcribe பண்ணுங்கள் இந்த Teaching Tech சேனலுக்கு. நன்றி மாணவர்களே.